Laka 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 laka.
Wild Rose, குச்சிசா ஓனா, ஒன் பை ஒன்னு சொல்லிட்டு இப்படி பல அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட திகில் கதைகளையும் நாம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரிசையாக பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்குமான ஒரு திகிலான ஒரு கதையை நான் உங்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார நம்ம போகலாம். பொதுவாக ஒரு பேய் படமாக இருக்கட்டும், இல்லை பேய் கதையாக இருக்கட்டும், அதில் ஒரு அரண்மனை இல்லைன்னா ஒரு வீட்டில் யாராச்சும் இறந்துருப்பாங்க. அப்படி இறந்தவங்களுடைய ஆன்மா அங்கே இருக்கிறவங்கள பயமுறுத்தி கொல்லும். இதே மாதிரியான ஒரு உண்மை நிகழ்வை தான் இன்னைக்கான கதையிலையும் நாம பார்க்க போறோம். ஆனா இங்க ஒன்று ரெண்டு அசம்பாவிதங்கள் மட்டும் நடக்கல, பல அமானுஷ்யமான அசம்பாவிதங்களும் நடந்திருக்கு. அப்படி ஒரு மோசமான அரண்மனையை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். Leap castle அயர்லாண்டில் கோல்டரில் இருக்கிற ஆஃப்லி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இந்த கோட்டையை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கோட்டை பல பேரநார்மல் நடக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லாம பல தலைமுறைகளாவே பல விதமான அசம்பாவிதங்கள் நடந்ததுனால இந்த கோட்டை பல நாடுகளுக்கும் தெரிய ஆரம்பிச்சு பல ரிசர்ச் அப்புறம் பேரநார்மல் இன்வெஸ்டிகேஷன்ஸும் இந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த கோட்டை எப்போ கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல தான் இருக்கு. சிலர் இதை 12ஆம் நூற்றாண்டுல கட்டினதாகவும் இன்னும் சிலர் இதை 15ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுன்னு சிலர் சொல்றாங்க. இந்த கோட்டையை கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த மத போதகர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த கோட்டையை ஓபனாம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்தவங்க தான் கட்டியிருக்காங்க. இந்த ஓபனாம்ஸ் அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்திருக்காங்க. இந்த ஓபனாம்ஸ் பிரதர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் இந்த சமூகத்தை அடுத்து ஆள போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி அப்போ நடந்திருக்கு. அந்த சண்டையில யாரு கடைசியா உயிரோட இருக்காங்களோ அவங்க தான் இந்த இனத்துடைய அடுத்த தலைவர்னும் அவங்களால தான் இந்த leap castle கட்டப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓபனாம்ஸ் பிரதர் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு தலைவராயிடுறாரு. இந்த leap castle கட்டுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஒரு ரத்த போராட்டமே ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஓபனான்ஸ் இனம் ரொம்ப நாள் அந்த கோட்டையில இல்லை. ஏன்னா ஓ கரால்ஸ் அப்படிங்கிற ஒரு சமூகம் அங்க வந்து அங்க இருந்த ஓபனான் சமூகத்தை வீழ்த்தி அந்த இடத்த அவங்க ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஓ கரோல்ஸ் ரொம்பவும் பேராசை பிடிச்ச ரொம்பவும் மிருகத்தனமான பயங்கர அரக்கத்தனமான ஒரு மக்களா இருந்திருக்காங்க. இந்த leap castle அந்த ஓ கரோல்ஸ் மக்கள் கிட்ட மாட்டினதுக்கு அப்புறமா கொடூரமான பல இரக்கமற்ற கொலைகளும் அங்க நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த leap கேசல்ல பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இந்த ஓ கரோல்ஸ் தான் ஆரம்ப புள்ளின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஓ கரோல்ஸோடைய தலைவர் இறந்து போயிடுறாரு. அந்த பதவிக்கு யார் வர்றதுன்னு சொல்லி அங்கேயும் ஒரு போட்டி நடக்குது. அந்த ஓக்கரோல்ஸ் தலைவருக்கு 2 மகன்கள் இருந்திருக்கானுங்க. ஒருத்தர் பேரு கார்டியாஸ், இன்னொருத்தர் பேரு டெகி. இந்த கார்டியாஸ் அப்படிங்கிறவன் ஒரு மத போதகரா இருந்திருக்கான். இந்த தாடியாஸை கொன்னாதான் நமக்கு தலைவர் பதவி கிடைக்கும்னு நினைச்ச தேடி மக்கள் கூட்டத்துல இருக்கும்போது இந்த தாடியாஸை கொலை செஞ்சிடறான். இப்படி பதவிக்காக தன்னுடைய கூட பிறந்த அண்ணனையே கொன்னதுனால இந்த தேக்கர் பிளட்டி சாப்பல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இறந்து போன அந்த தாடியாஸோடைய ஆவி அந்த கோட்டையில பேயா சுத்துறதாவும் இன்னொரு கதை சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த ஓக்கரோல்ஸ் பண்ண ரொம்பவும் இரக்கமற்ற கொலைகள்ல ரொம்பவும் முக்கியமா பார்க்கப்படுற ஒரு கொலை மெக்மகன்ஸ் ஃபேமிலி கொலை தான். இந்த மெக்மகன்ஸும் ஓக்கரோல்ஸ் மாதிரியான ஒரு புகழ்பெற்ற சமூகம். இவங்க பல இடங்கள்லையும் போர் செஞ்சு அந்த இடங்களை கைப்பற்றி தன் வசப்படுத்திக்கிட்டாங்க. அப்படிதான் இந்த மெக்மகன்ஸ் சமூகத்தை சேர்ந்தவங்க ஓக்கரோல்ஸோட ஒரு பகுதி மக்களை தோக்கடிச்சு அந்த ஆட்சியையும் கைப்பற்றி இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ஓக்கரோல்ஸ் மெக்மகன்ஸ் ஃபேமிலிக்கு ஒரு உபசரிப்பு விழா நடத்துறதா சொல்லி இந்த லீப் கேசலுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஓக்கரோல்ஸ் இந்த ஃபேமிலியை உபசரிக்க கூப்பிடல. அவங்க சமூகத்தை தோக்கடிச்சதுனால இந்த மெக்மகன்ஸை சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொல்றதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அது தெரியாம இந்த மெக்மகன்ஸ் ஃபேமிலி இங்க வந்து சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப துடி துடிக்க இறந்து போயிட்டாங்க. இந்த கொலை தான் இங்க நடந்ததுலேயே ரொம்ப கொடூரமா பெரிய இரக்கமற்ற கொலையா பார்க்கப்பட்டுட்டு வருது. இந்த ஒரு கொலைக்கு அப்புறம் இந்த கோட்டையில பல அமானுஷ விஷயங்கள் நடக்கிறதாவும் அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ரெட் லேடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவி இருக்கிறதாவும், அது ரொம்ப உயரமாகவும் சிவப்பு நிறத்துல ஆடை அணிஞ்சு கையில ஒரு கூர்மையான கத்தி வச்சுட்டு சுத்துறதாவும் சொல்றாங்க. இந்த ஆவிக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையும் சொல்லப்படுது. இந்த ஓக்கரோல்ஸ் அந்த பெண்மணியை தூக்கிட்டு வந்து அடைச்சி வச்சு பல தடவை சித்திரவதைப்படுத்தி கொடுமைப்படுத்தி கற்பழிச்சிருக்காங்க. இதனால அந்த பெண்மணிக்கு ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. ஆனா அந்த குழந்தைய இந்த ஓக்கரோல்ஸ் கொலை செஞ்சுட்டாங்களாம். அதனால கோபப்பட்ட அந்த பெண்மணி இவங்களை பழிவாங்க முடியாது அப்படிங்கிறதுனால அங்க இருந்த கத்தியை எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுத்துட்டு இறந்து போயிட்டாங்களாம். அந்த பெண்மணி தான் இந்த ஓக்கரோல்ஸை பழிவாங்கிறதுக்காக இந்த இடத்துல ஆவியா சுத்திக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு கதை சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த ஓக்கரோல்ஸ் எவ்வளவு மோசமானவங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்வு கூட எடுத்துக்காட்டா சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, 1900 காலகட்டங்கள்ல இந்த கோட்டையோட மதில் சுவருக்கு பின்னாடி ஒரு ரகசியமான கதவு இருந்திருக்கு. அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியலையாம். ஒரு நாள் அந்த கதவை திறந்து பார்க்கறப்போ எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். அதுக்குள்ள ஃபுல்லாவே மரத்தாலான கூர்மையான கம்புகள் அங்க ஊனி வைக்கப்பட்டிருந்துச்சாம். அதுல ஃபுல்லாவே அழுகிய பிணங்களும் எலும்பு கூடுகளும் சொருகி இருக்கிறத பார்த்துருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓக்கரோல்ஸ் அவங்களுக்கு பிடிக்காத எதிரிகளை விருந்து வைக்கிறதா சொல்லி கூப்பிட்டு இது உங்களுடைய அறைன்னு சொல்லி அவங்க இந்த அறையை திறக்கும் போது விருந்தாளியா வந்தவங்களை தள்ளி விட்டு கொலை செஞ்சிருவாங்களாம். இங்க இருக்கக்கூடிய எலும்பு கூடுகளை அள்ளுறதுக்கு மட்டும் 3 வண்டி தேவைப்பட்டுச்சாம். அதுக்கப்புறம் இந்த ஓ கரோல்ஸோடைய ஆட்சி ரொம்ப நாள் அந்த கோட்டையில நீடிச்சு இல்லை. ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டிய காலமும் வந்துச்சு. அது எப்பன்னா 1600ல இந்த ஓக்கரோல்ஸ் ஒரு இங்கிலாந்து கைதியை சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க. அவர் பேரு கேப்டன் டார்பி. இந்த ஓக்கரோல்ஸோட தலைவருக்கு ஒரு மகள் இருந்திருக்கா. தலைவருடைய மகளுக்கும் டார்பிக்கும் இடையே அப்போ ஒரு காதல் மலர்ந்திருக்கு. அதனால இந்த பெண்மணி அந்த டார்பிக்கு அடிக்கடி சாப்பாடு சிறு தீனி பண்டம்னு சொல்லி எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்திருக்கா ரகசியமா. ஒரு நாள் இந்த தலைவருடைய மகள், நான் உன்னை இங்கிருந்து தப்பிக்க வைக்கிறேன், நாம ரெண்டு பேரும் இங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அந்த கோட்டையிலிருந்து தப்பிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க அப்படி தப்பிச்சு போகும்போது ஓ கரோல்ஸோடைய தலைவர் பார்த்துடுறாரு. அதனால ஏற்பட்ட சண்டையில டார்பி அந்த தலைவரை கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஓக்கரோல்ஸுக்கு வாரிசு இல்லாம போயிருது. அந்த ஓக்கரோல்ஸோடைய வாரிசு ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அதனால இந்த பெண்ணுடைய கணவரான டார்பிக்கு தலைமை பொறுப்பு போகுது. இந்த கேப்டன் டார்பிய வைல்டு கேப்டன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டார்பியும் ஒரு பேராசை பிடிச்சவன். இங்க சுத்தி இருந்த இடங்கள் எல்லாத்தையுமே போர் செஞ்சு தனக்கு கீழே அடிமைப்பட்டு கிடக்கும்படி வச்சிருந்தான். அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கோட்டைகள்ல பல இடங்கள்ல அந்த புதையலை பிரிச்சு பிரிச்சு பதுக்கியும் வச்சிருந்தான். இப்படி செல்வங்களை கொள்ளையடிக்க போற இடத்துல டப்ளின் அப்படிங்கிற ஒரு இடத்துல டார்பி கொள்ளையடிக்க போறான். ஆனா அங்க அவன் தோற்கடிக்கப்பட்டு சிறைபிடிக்கப்படுறான். இந்த டார்பி பாதாள அறையில பல நாட்கள் அடைஞ்சு கிடந்ததுனால மனநலம் பாதிக்கப்பட்டுடுறான். மனநலம் பாதிக்கப்பட்ட இவனை வச்சு என்ன பண்றது அப்படிங்கிறதுனால இந்த டார்பியை விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த டார்பிக்கு செல்வங்கள் மேல அளவுக்கு அதிகமான பிரியம் இருக்கு. ஆனா டார்பிக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதுனால அவன் ஒளிச்சு வச்ச செல்வங்கள் எல்லாத்தையும் எங்க வச்சோம் அப்படிங்கிறது அவனுக்கு மறந்து போயிருது. அதை தேடி அவன் அலைஞ்சுக்கிட்டே இருக்கான். இப்படியே தேடி தேடி கடைசியில அவன் இறந்தும் போயிடுறான். இப்படி இறந்து போன அந்த கேப்டன் டார்பியுடைய ஆவி மாலை வேளைகள்ல இந்த லீப் கேசல்ல சுத்துறதாவும் சொல்லப்பட்டுட்டு வருது. அடுத்ததா மில்ட்ரெட் டார்பி. இந்த மில்ட்ரெட் டார்பி யாருன்னா இந்த கேப்டன் டார்பியோடைய சமூகத்தை சேர்ந்த ஒருவன். இந்த மில்ட்ரெட் ரொம்பவும் விசித்திரமான ஒரு மனிதராக இருந்திருக்காரு. அதாவது ஆவிகளோட பேசுறது, பிளாக் மேஜிக் அப்படிங்கிற மாதிரியான வேலைகள்லாம் இவர் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதாவது அவர் ஒரு இருட்டு உலகத்துல வாழ்ந்திருக்காரு. அப்படி இந்த மில்ட்ரெட் எந்த ஒரு ஆவியோட பேசினாரு அப்படிங்கிற கேள்வி அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எழ ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோட்டையை கட்டுறதுக்கு முன்னாடியே மத போதகர்கள் இந்த இடத்த பாதுகாக்கிறதுக்காக பல ஆவிகளையும் வச்சிருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சிலர் ஓக்கரோர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தொழுநோய் பாதிக்கப்பட்டு இறந்து போனதாகவும் அவரால் தான் இந்த கோட்டையில பல அமானுஷ்யங்கள் நடப்பதாகவும் சொல்லப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மிலிட்டரி என்ன சொல்றாருன்னா, ஆவிகள்னா ஒரு நிழல் மாதிரியான ஒரு மெல்லிய உருவம் வரும், அது வரும்போது உடல் அழுகிற மாதிரியான ஒரு துர்நாற்றம் வீசும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த டெர்ரி சமூகம் 1922 அந்த கோட்டையை விட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் அயர்லாண்டுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில போர் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இங்கிலாந்து பல நாடுகளையும் போர் செஞ்சு தன்னுடைய வசம் வச்சிருந்திருக்கு. அதனால அந்த அயர்லாண்டை சேர்ந்த மக்கள் சுதந்திரம் கேட்டு போராட்டம் செஞ்சிருக்காங்க. இந்த போராட்டத்துல முக்கியமா ஒரு புரட்சி இடமா பார்க்கப்பட்டுட்டு வர்றது இந்த leap castle தான். ஏன்னா இந்த பெர்ரி சமூகம் ஒரு இங்கிலாந்தை சேர்ந்தவங்க தான். இந்த இங்கிலாந்து மக்களை வெளியேற்றுவதற்காக வெடிகுண்டு வீசினதாகவும் சொல்றாங்க. இந்த போராட்டத்துல இந்த leap castle பயங்கரமா சேதமடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அயர்லாந்தும் ஒரு வழியா விடுதலை அடைஞ்சிருச்சான். அதுக்கப்புறம் இந்த leap கேசில பெர்ரியோட நண்பன் தான் வாங்கி தங்கினதாகவும் சொல்றாங்க. அப்படி இந்த கோட்டையை வாங்கின அவனும் அவருடைய உடல் பாகங்கள்ல ரத்த ஓட்டம் சீராக போகாம அழுகிய நிலையில இறந்து போனதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த கோட்டையை 70 வரைக்குமே யாருமே வாங்க முன் வரலையாம். 70க்கு அப்புறமா பீட்டர் பார்க்லெட் அப்படிங்கிற ஆஸ்திரேலியன் இந்த கோட்டையை வாங்கியிருக்காரு. இந்த பீட்டர் யாருன்னா இந்த கோட்டையை கட்டின ஓ பனான்ஸ் சமூகத்தை சேர்ந்தவர். அவரு இந்த கோட்டையை மறுசீரமைப்பு செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்படி வேலைப்பாடுகள் நடக்கும்போது பல அமானுஷ்யமான நிகழ்வுகளும் அந்த கோட்டையில நடக்குது. அதனால அவர் என்ன ஒரு முடிவு பண்றாருன்னா, இந்த கோட்டையில இருக்கக்கூடிய ஆவிகள் எல்லாத்தையும் வெளியே அனுப்புனதுக்கு அப்புறமா தான் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒயிட் which அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேய் ஓட்டுற நபரையும் அவர் அங்க கூட்டிட்டு வராரு. அந்த ஒயிட் which இந்த ஆவிகளை ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆவிகள் கோட்டையை விட்டு வெளியே போக மறுக்குது, ஆனா இந்த ஆவிகள் இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் செய்யாதுன்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் பீட்டருக்கு உடல்நிலை சரியில்லாம அவரும் 1989 இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் கடைசியா 1991 ரெயின் மற்றும் அவரது மனைவி ஆனி இந்த leap கேஸில் வாங்குறாங்க. இந்த ரெயின் பீட்டர் விட்டுட்டு போன மறுசீரமைப்பு வேலையை தொடர ஆரம்பிக்கிறாரு. அதை புதுப்பிக்கும் போது இந்த ரெயினுக்கு பல விபத்துக்கள் நடந்து பல பாதிப்பும் நடந்திருக்கு. ஆனா அவர் இந்த வேலையை தள்ளி போட்டாரே தவிர முழுசா நிறுத்தல. கடைசியா ஒரு வழியா இந்த லீப் கேசலும் புதுப்பிக்கப்பட்டுருச்சு. இந்த ரெயின் மற்றும் ஆனிக்கு ஒரு பையன் பிறக்கிறான். இந்த நிகழ்வை கொண்டாடும் விதமா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷன்லயே ஆவி ஓட்டுற சடங்குகளும் நடந்ததாகவும் சொல்லப்பட்டுட்டு வருது. ஆனா அந்த ஆவிகள் அங்க இருந்து வெளியே போணுச்சா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இப்ப வரைக்கும் இந்த leap castle ரெயின் அப்படிங்கிறவர்கிட்ட தான் இருக்கு. அந்த ரெயின் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு அமானுஷ்யங்களும் பல அசம்பாவிதங்களும் நடந்த இந்த கோட்டையை பார்க்கறதுக்கு யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம்னு எல்லாருக்குமே அழைப்பு விடுக்கிறாரு. ஒருவேளை உங்களுக்கு அந்த கோட்டையை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் போவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நாம இதே மாதிரியான அமானுஷ்யம் நிறைந்த திகில் கதையோட நான் உங்களை சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.